மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
Podi dosa, my choice is podi dosa. Masala dosa, it's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
ஏர்வாடி தர்காவின் எட்நூற்றி ஐம்பதாம் ஆண்டு சந்தனக்கூடு திருவிழாவில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை அருகே உள்ள ஏர்வாடி தர்காவில் சுல்தான் சையது இப்ராஹிம் ஷஹீது ஒலியுல்லா பாதுஷாவின் எட்நூற்றி ஐம்பதாம் ஆண்டு சந்தனக்கூடு திருவிழா மே ஒன்பதாம் தேதி தொடங்கியது. அதையடுத்து மே பத்தொன்பதாம் தேதி நடைபெற்ற கொடியேற்று விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். விழாவின் முக்கிய நிகழ்வான சந்தனக்கூடு திருவிழா வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. மாலை நான்கு முப்பது மணிக்கு போர்வை எடுக்கும் நிகழ்வு தொடங்கியது. பின்னர் சனிக்கிழமை அதிகாலை மூன்று மணிக்கு ஏர்வாடி முசாவிர் இப்ராஹிம் தர்காவில் இருந்து சந்தனக்கூடு எடுத்து அலங்கார ரதத்துடன் ஊர்வலம் புறப்பட்டு அதிகாலை ஐந்து ஐம்பது மணியளவில் சுல்தான் சையது இப்ராஹிம் தர்காவை வந்தடைந்தது. சந்தனக்கூடு திருவிழாவை காண கேரளா, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்கள் மற்றும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்திருந்தனர். மதுரை, கோவை, திருச்சி, திண்டுக்கல், ராமநாதபுரம் உள்ளிட்ட நகரங்களில் இருந்து அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் சிறப்பு பேருந்துகள் ஏர்வாடி தர்காவுக்கு இயக்கப்பட்டன. இந்த விழாவிற்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சதீஷ் தலைமையில் போலீசார் மற்றும் ஊர்காவல் படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.